ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் நியூ ஷெட்யூல் கம்மிங் சண்டே, அதாவது செப்டம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு நியூ ஷெட்யூல் விஜய் டிவியில் ஃபாலோ பண்ணுறாங்க. Because அன்னைக்கு தான் Cooku with Comali season five உடைய கிராண்ட் ஃபினாலே வந்துட்டு இருக்கு. சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான சீரியல் எபிசோட் இந்த வாரம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்களா? ஸோ இந்த வாரமும் கிடையாது. அதுக்கு அடுத்த வாரம் இருக்கிறதுக்கு மேபி ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ ஓ கிளாக், அதாவது நீயா நானா மட்டும்தான் அன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதை தொடர்ந்து எந்த ஒரு ஷோவுமே கிடையாது, டிக் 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 கூட கிடையாது. ஸோ ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா two to three thirty one and half hours வந்து குக் வித் கோமாளி ப்ளூபர்ஸ். ப்ளூபர்ஸ்னா தெரியும் இல்லையா, பிஹைண்ட் the screen என்ன நடக்குது அப்படின்றத வந்து அவங்க நமக்கு போடுவாங்க. அதில் ஒரு ஃபன்னாக இருக்க போகுதா இல்லை சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் இப்போ ரீசெண்ட் டேஸாக நடந்துச்சு குக் வித் கோமாளியில், ஒருவேளை அதை வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ எப்பவுமே ப்ளூ பர்ஸ்னா அது ஃபன்னியாக இருக்கும், அதுதான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அதை தொடர்ந்து three thirty to eight o'clock வந்து கிராண்ட் ஃபினாலே எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. And eight o'clock to nine தேர்ட்டிக்கு வந்து start music season five as usual telecast ஆகும். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை மட்டும் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிடையாது, நைன் தேர்ட்டிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதாவது குக்கு வித் கோமாளி டைமிங்ல mister and missus Chinnathirai telecast ஆகும். அந்த டைமிங்ல வந்து சிக்ஸ் தேர்ட்டில இருந்து எயிட் வரைக்கும் குக்கு வித் கோமாளியோட கிராண்ட் ஃபினாலே கண்டினியூ ஆக போகுது. ஸோ நாலரை மணி நேரம் கிராண்ட் ஃபினாலே இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி Cooku with Comali blooper show வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதுதான் கம்மிங் சண்டேவோடைய ஸ்பெஷல் ஷெட்யூல். அதுக்கு அடுத்த சண்டேல இருந்து ஒரு மாதிரி ரிஃப்ரெஷிங்கான நியூ ஷெட்யூல்ல நம்ம வந்து விஜய் டிவி கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை.